நல்ல கணபதியே அங்காளமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமேல் சொல்லறியே, அல்லல் வினைகளெல்லாம் அகலுமேல் சொல்லறியே. அப்பா உனக்கு கிழக்க வெகு தூரம் என்ன, உனக்கு கிழக்க வெகு தூரம் என்ன, உனக்கு ஆம்பனையும் பொம்பனையும், உனக்கு ஆம்பனையும் பொம்பனையும் அரசு வட்டமானது என்ன? அப்பா உனக்கு அரசு வட்டமானது என்ன? உண்டா அம்பனக்கல் குடைச்சு, உண்டா அம்பனக்கல் குடைச்சு அடிச்சாஞ்சு போகாம, அடிச்சாஞ்சு போகாம உண்டா வெம்பனக்கல் குடைச்சு போதை ஏறி போச்சுங்காம அப்பா உனக்கு குப்பையில் சாராயம் என்ன? அப்பா உனக்கு குப்பையில் சாராயம் என்ன? அப்பா உனக்கு குடத்தோட கல்லும் என்ன? அப்பா உனக்கு குடத்தோட கல்லும் என்ன? நீ அல்ல நினையாம உடல் ஒண்டா நனையாம உட சிறுநாவு வாடாம, உன்ன சிறுநாவு வாடாம நாங்க உப்பட்ட நேரத்துக்கு, நாங்க உப்பட்ட நேரத்துக்கு நீ குதிச்சோடி வருவை என்ன? நீ குதிச்சோடி வருவை என்ன? நான் வருந்தன நேரத்துக்கு, நான் வருந்தன நேரத்துக்கு அப்பா நீ வண்ண முகம் திரும்பும் என்ன? அப்பா நீ வண்ண முகம் திரும்பும் என்ன? அப்பா உனக்கு சட்டமர குதிரையோ, அப்பா உனக்கு சட்டமர குதிரையோ, உனக்கு சாயங்காலம் சீனி கட்டு, உனக்கு சாயங்காலம் சீனி கட்டு, உனக்கு சாயங்காலம் சீனி கட்டு, உனக்கு வெள்ள வர குதிரையோ, உனக்கு வெள்ள வர குதிரையோ, உனக்கு வெள்ள வர குதிரையோ, விடிய காலம் சீனி கட்டு, உனக்கு விடிய காலம் சீனி கட்டு, உண்டது அங்க வெடிகெடுத்து, உண்டது அங்க வெடிகெடுத்து நீ தனியாக பெறப்படும் என்ன? உண்ட வெள்ளி வெடிகெடுத்து நீ கச்ச விகுஞ்சு கட்டு, நீ கச்ச விகுஞ்சு கட்டு, உன்னாக ஆக்கி கச்ச சொங்க நஞ்சு, நீ ஆக்கி கச்ச சொங்க நஞ்சு, நீ காச்சேர் மருந்தெடுத்து உன்ற கஞ்சாக்கடை துறந்து என்ற பொல்லாத கருப்பத்துற ஏழும் கடல நின்று எல்லையில நின்னு நீ எதிர்பார்த்து நிப்ப என்ன? சண்டாளம் கண்டறுத்த ஒன்பதும் கருமலை, ஒன்பதும் கருமலை, உனக்கு ஒசந்திருக்கும் மாசிமலை, உன மாசிமலை குண்ட விட்டு நம் ஆசிமல குண்ண விட்டு என்ற பொல்லாத கருப்பா நீ போய்படுத்த தூங்காம, நீ போய்படுத்த தூங்காம அழுக்க குழுக்கருவா, அழுக்க குழுக்கருவா, கிளிமூக்கு வீச்சருவா, வீச்சருவா கையிலெடுத்து விளையாடும் நேரம் என்ன, விளையாடும் நேரம் என்ன, நீ முழங்கால் எலும்பையெல்லாம் முறுக்குனது என்ன, கணங்கால் எலும்பையெல்லாம் நீ கணக்கா கடிச்சு சண்டாளம் கொண்டிருக்கா சதிகார கருப்பா எழுந்தோடி வாரும் என்ன, மாலை பொளந்து மடிக்குடலை மாலையிட்டு நெஞ்சை பொளந்து நெடுங்குடலை மாலை.
கருப்பசாமி உத்தரவிட்டு துருவ வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததுல coimbatore போயிடுச்சுப்பா. coimbatore வந்து love பண்ற பிள்ளை என் கூட நல்லபடியா பேசணும்ப்பா. நான் love பண்ற பிள்ளை என் கூட நல்லபடியா பேசணும். கருப்பசாமி காலில் விழுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுத்தி பார்த்துட்டு வந்தேன். டைவர்ஸும் கொடுக்க மாட்றா. அப்படி டைவர்ஸும் கொடுக்க மாட்றா. அதே போல் கருப்பசாமி இன்னொரு பிள்ளைய பார்த்து நம்ம பேசிட்டு இருக்கோம், அதாவது நல்லபடியாக பேசுமா அப்படின்னா அந்த வாழ்க்கையும் பெருசாக என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. என்ன கேட்காம எதுக்குடமானே போய் முறையிட்டுட்டு வந்த? எதுக்கு முறையிட்டு வந்த? இப்போ பேசணும், நல்லபடியாக இருக்கணும், அதை நான் சரி பண்ணி தரேன். அதை போய் மொதல் வேலையாக போய் நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு கோழி குத்துனதை கொண்டுட்டு போய், கோழி குத்துனையே குத்துலையா, எங்கே வண்டி குத்துனேன்? அதனால் கருப்பசாமி நான் செஞ்சது தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே போய் வேணாம், என் கூட நல்லா பேசணும், யாரோ அடுத்தவன் பேச்சை கேட்டு கொண்டு கோழியை குத்திட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி மாற்றி பண்ணிட்டு வந்துரு. அடுத்த ஒரு இருபத்தொரு நாளில் நான் கருப்பசாமி உனக்கு பழையபடி உனக்கு பேச வச்சு கொடுத்து, அதே போல் உனக்கு அந்த பிள்ளையை டைவர்ஸையும் பண்ணி கொடுத்து நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்தா போதுமா? இந்த இதை பிடி.
இந்த வேலைக்கு
நான் கருப்பசாமி முதல்ல அதை வாபஸ் வாங்கிட்டு வந்துடுறேன். வர்ற வியாழக்கிழமைக்குள்ளே நீ போயிட்டு வந்துரு, சரியா? வியாழக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை மட்டும் நான் வாங்கிட்டு வந்து என்னை வந்து பார். நான் கருப்பசாமி உனக்கு தொழிலுக்கு நான் உனக்கு சொல்கிறேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடி குன்னத்தூர் வச்சுப்பா. இதில் வந்து எலக்ட்ரிஷியன் வேலை செய்கிறது யாரு? கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் என்னோட பேச்சு ஏதோ கொஞ்சத்துக்கு கொஞ்சம் கேட்குற மாதிரி என் கண்ணுக்கு தென்படுது. அப்படியே இல்லையடமான கேட்குறியா கேட்கலையா? அதனால் உன்னோட எதிர்கால வாழ்க்கை அப்படின்னு ஓடி போய் நான் சுற்றி பார்த்தேன். சுற்றி பார்த்ததில் சொந்த வேலை செய்யலாம், அந்த அளவுக்கு நான் கருப்பை உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். வாகனமாக நான் சொல்கிற டைம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக வாகனத்தையும் உனக்கு அமைச்சு கொடுத்து, அதே போல் எதிர்பார்த்த வாழ்க்கையும் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக நீ எதிர்பார்த்ததை விட நல்ல ரெண்டு மடங்கு நான் கருப்பேன் உனக்கு நான் வாழ வச்சு கொடுத்து நான் கருப்பேன் சரி பண்ணி கொடுத்துறேன். அதை தொழிலுக்கு வச்சுக்க, இதை சாப்பிட்ரு.
கிட்ட வாங்க.
எந்த வித குழப்பம் இல்லாமல் உடல்நிலையில் பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து நாலு பேர்த்து போல் மதிக்கிற அளவுக்கு கருப்பன் வளர்க்கி கொடுத்து, ஒரு சில வழக்கெல்லாம் இருக்குது அதையெல்லாம் தாட்டி எடுத்து கொடுத்து, வீடு சொந்த இடம் ஒன்று விற்று சொந்த இடம் நல்ல இடமா வாங்கி உனக்கு வீட்டையும் கட்டி கொடுத்து நல்லபடியாக மருமகளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் போதுமா? நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறவா.
நெத்தி காட்டு, நெத்தி காட்டு.
அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போயிரு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் பொங்கலூர் வச்சுப்பா. அப்படியா? இதில் அப்பள வியாபாரியா இருப்பா? கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா நம்ம எதிர்பார்த்த மாதிரி தொழிலும் பெருசாக எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. நல்லபடியாக வருமானத்தை அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி நல்ல லாபத்தையும் கொடுத்து நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி அதே இடத்துல கடனையும் கட்டி கொடுத்து நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா போதுமா?
கிட்ட வா, கிட்ட வா. வீட்டுக்கார மனுஷன் முடியாம முடியாம.
வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா. நீ எதிர்பார்த்ததை விட ரெண்டு மடங்கு உனக்கு அப்பள வியாபாரத்தையும் பண்ணி கொடுத்து நான் கருப்பசாமி நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துறேன். அதை தேய்ச்சி குளிச்சிரு, நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கொடுத்துறேன் போ.
இப்படி வா,
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி. கருப்பசாமி மறுபடி திருச்செந்தூர் வச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா வேலை ஏதோ ஓரளவுக்கு அமைஞ்சிருக்கான், அதையவே நிரந்தரமாக உனக்கு அமைச்சு கொடுத்து அதே போல் கருப்பசாமி உனக்கு நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சு கொடுத்து இருக்கிற இடத்துல நல்லபடியாக பேர் வாங்குற அளவுக்கு கருப்பசாமி உருக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? அதே மாதிரி அதே முதல் தொழில், இரண்டாவது தான் உன்னோட ஃப்ரெண்டு வந்து பேசணும்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடைஞ்சல் பண்ணுறாங்க.
அந்த இடத்துல நான் கருப்பசாமி இன்னிலிருந்து நான் நிப்பாட்டின்றமானே. அதே மாதிரி உன்னோட ஃப்ரெண்டு உனக்கு கூப்பிட்டு பேசிடுவேன். ஒரு பதினஞ்சு நாள் போரு உனக்கு கூப்பிட்டு பேசாமல் நான் கருப்பசாமி உருவாக்கி தரம்போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வா வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி. நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரிப்பா. கருப்பசாமி மறுபடி உடுமலைப்பேட்டை வச்சு இதில் சொட்டு நீர் போட்டு யாரா வியாபாரம்ன்றது? உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா நல்லபடியாக வருமானம் வரணும், அப்படி தானே? என்ன பிஸ்னஸ் பண்ணுற? சொட்டு நீர் பண்ணிகிட்ருக்க, அதிலே நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு நோய் நொடி இல்லாமல் வாழ வைக்கணும். உனக்கு உடல்நிலையில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, இருக்கா இல்லையா? அதனால் அந்த பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்து நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்தா போதுமா? இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. வர்ற வியாழக்கிழமை மணிக்கு என்ன வந்து பார், உனக்கு நான் கருப்பன் கூடவே இருக்கிறேன். இன்னும் ஒரு மூணு மாதம் பொறுத்துக்கடா, இன்னும் ஒரு மூணு மாதம் பொறு, உடல்நிலையில் இருக்கிறத முழுசாக உனக்கு நான் குணப்படுத்தி கொடுத்துறேன்.
இப்படி வா, இப்படி வா.
கருப்பசாமி மறுபடி கொடிவேறி வச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா உடல்நிலையில் வந்து இப்போ சோறு இறங்க மாட்டேங்குது.
எந்திரி, எந்திரி.
யாருக்கிட்ட சோறு இறங்க மாட்டேங்குது?
உனக்கு சோறு இறங்க மாட்டேங்குது. நான் சொன்னது ரெண்டையும் விட்டுட்டியா? அப்போ நான் பொய்யா நீ பொய்யாடா? ஹாஸ்பிட்டலில் என்ன வியாதி உனக்கு சொன்னேன்?
மகளுக்கு நல்லா இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என்ன சொன்ன? எப்படி சொன்ன? இப்போ கேன்சர் நோய் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதனால் உனக்கு சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இருக்கணும். இருந்து அப்படின்னா இருக்கிற காலங்கள் கொஞ்ச காலம் உன்னை நல்லபடியாக சோறு குடிக்கிற மாதிரி நான் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். நான் சொன்னபடி கேட்கல அப்படின்னா எண்ணி ஒரு ஆறு மாதம்தான், நான் பொறுப்பு கிடையாது. என்ன பண்ணுறது?
சொன்ன பேச்சு கேட்கணும், சொன்ன பேச்சு கேட்கணும் சார்.
நான் சொன்னதை பீடி சிகரெட்டை விட்டுரு, சரியா?
சரி சார்,
மூணு நாளைக்கு பகுதி சாப்பிட்ரு, பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
சரி
நான் கருப்பசாமி நான் சொன்னதை கேட்டேன்னா என் வாக்கில் நானும் கரெக்டாக இருப்பேன்.
சரி சார்.
சொன்ன வாக்கு கரெக்டாக இல்லைன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. கருப்பசாமி போய் சொல்லிட்டு போயிட்டேன், நான் பொய் ஆயிடக்கூடாது. என்னடா பண்ணுவேன் மன சொல்லிட்டு போ. என்ன பண்ணுவ?
யோ, என்ன பண்ணுறது சொல்லு, சாமி கேட்குது.
நான் சொன்னபடி கேட்பியா கேட்க மாட்டியா? கேட்டேன்னா நான் சொன்ன மாதிரி நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன்.
ஏய் கலப்பு
இன்னையிலேருந்து ஒரு முடிவு எடுத்துக்க, இல்லைன்னா நான் பொறுப்பு கிடையாது.
சரி சார், கேட்கணும்.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ பழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி, அப்படியா, சரிப்பா. கருப்பசாமி மறுபடியும் erode போயிடுச்சு. இதில் வந்து லாயராக இருப்பா.
நீங்கள மாதிரி
கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்ததில் எனக்கு ஒரு முடிவு தெரியணும், அப்படி தானே? எனக்கு முடிவு தெரியறத நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு தீர்ப்பு ஒன்று பண்ணணும் அப்படின்னா அடுத்த ஒரு பதிமூணு நாள் மட்டும் பொறுத்துக்க, சரியா? ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்குறேன். அது சொன்னபடி கேட்டால் பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீ வந்து எங்கே போய் நீ வந்து லெட்டர் போட்டாலும் சரி கேஸ் போட்டாலும் பார்க்க வேணாம். ஒரு பதிமூணு நாள் கழிச்சு என்னை வந்து பார். அதுக்குள்ளே ஒரு வாய்ப்பு உன் மகனை பார்க்கறதுக்கு விட்டால் பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நான் கருப்பசாமி உனக்கு நான் மாற்றி அமைச்சு உன் பையனை நீயே வச்சுக்க அப்படின்னு கொண்டாந்து ஒப்படைச்சா போதுமா? நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். கருப்பசாமி மறுபடி கொடுவாய் போயிடுச்சு, கொடுவாய். என்னோட வீட்டை எப்படியோ கருப்பசாமி மீட்டு கொடுக்கணும்ப்பா. கருப்பசாமி என்னோட வீட்டை மீட்டு கொடுக்கணும், என் வீட்டுக்கு மீட்டு கொடுக்கணும். எனக்கு வந்து வீட்டை காலி பண்ணிடுற மாதிரி இருக்குது, எல்லாமே நம்ம பேரில் இருக்குது, இருந்தாலும் என்னை காலி பண்ணி விட்டுருவான் போல இருக்குது, அப்படி தானே கேட்டேன். இப்போ வந்து காலி பண்ணுறதுக்கு வீட்டு பக்கம் வந்தானா? அதே போல் கருப்பசாமி உனக்கு அதே வீடு உனக்கு சொந்த வீடு வாங்கி கொடுத்து உனக்கு அதில் பகுதி ரேட்டு, சரியா? இவ்வளவு கால் நீ அனுபவிச்சதுக்கு பகுதி ரேட்டு பஞ்சாயத்து பேசுறதுக்கு ஆளை நான் அனுப்பி விடுறேன், சரியா? அதே மாதிரி இன்னும் ஒரு மூணு மாதம் பொறுத்துக்க, அவனே ஆள் வருவான். அந்த எல்லா இடத்தையும் உனக்கு மீட்டு கொடுத்து நல்லபடியாக நான் கருப்பசாமி உனக்கு நான் வாழ வச்சு கொடுத்து வீட்டையும் முடித்து வேலைக்கு என் பிள்ளையும் பார்த்துருக்கேன். அந்த வேலைக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? வீட்டையும் மீட்டு கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு கெடா வெட்டி பொங்க வச்சு கொடுத்துடணும். வச்சிருவீல?
சரிப்பா, நீ மறுபடி பெருந்துறை முயற்சி. கருப்பசாமி எனக்கு வேலை வேணும்னு கேட்ட வேலையை ஓரளவுக்கு அமைச்சு கொடுத்துட்ட. வேலை வேணும்னு வேலையை ஓரளவுக்கு அமைச்சு கொடுத்தனா அமைச்சு கொடுத்துட்டேன். அதே போல் நான் கருப்பசாமி போகிற பக்கம் வர்றதுக்கு வியாபாரத்தை மட்டும் நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும், அப்படி தானே? அதே போல் நான் கருப்பசாமி வேலையும் அமைச்சு கொடுத்துட்டேன். அதே மாதிரி வியாபாரத்தையும் உனக்கு மார்கழி முப்பது முடி தை பத்தாம் தேதிக்கு மேலே நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து அந்த வியாபாரத்தையும் பண்ணி கொடுத்துறேன். அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ, நான் கூடவே வரம்போ. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் நம்ம வரன் வரும் அப்படின்னு நான் சொன்னேன், வந்துச்சா? ஆனால் அது சரி வராது. அதனால் உனக்கு ரெண்டு அர்த்தமாக தான் இருந்திருக்குமே, அப்படியே இல்லையாப்பா? அதனால் அது வந்து சரி வராது, அதனால் அதை விட்டுறலாம். அதனால் கருப்பசாமி வர்ற தை முடியட்டும், மாசி மாதத்துக்கு மேலே நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு தொலாவி நான் அமைச்சு கொடுத்துட்றேன், வேலையிலையும் அமைச்சு கொடுத்துட்றேன். நீ நினச்ச மாதிரி கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்து ரெண்டு பேர்த்தையும் உனக்கு நான் கரை சேர்த்துனா போதுமா? நான் கருப்பசாமி உனக்கு நான் கரை சேர்த்திடுறேன். இதை கொண்டு கடையில் வச்சிரு, இதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு நான் கூடவே இருக்கம்போ. சரிப்பா.